சொன்ன மாதிரியே நைனா ஆஸ்பத்திரிக்கு வந்துட்டாரு. ம், என்னய்யா பண்ண போகிற? முன்கூட்டியே ஐடியா பண்ணிட்டேன். முக்கியமான டாக்டர் லீவு, அதான் அந்த போஸ்டிங்கை நான் எடுத்துக்கிட்டேன். நீ எனக்கு கம்பவுண்டராக அட்ஜஸ்ட் பண்ணி ஆக்ட் கொடு, புரியுதா? கொடுத்துட்டா போச்சு. ஆமாம், என்ன கொசு கொசுன்னு பேசிக்கிட்டு வர்றீங்க? வேற ஒன்றும் இல்லை நைனா, ஒரு நோயை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு வர்றோம். ஆஹா, ஆஸ்பத்திரியோட நிஜமான கம்பவுண்டர் வந்துக்கிட்டு இருக்காரே, மாட்டணும். ஏப்பா ராஜா, சுத்தம் பண்ணுற வேலை பார்க்குற நீ சூப்பராக டாக்டர் ட்ரெஸ்ஸில் வந்திருக்க. என்னது சுத்தம் பண்ணுறவரா? ஆஹா, நைனாவை கன்ஃபியூஸ் பண்ணி விட்டானே ஐயா. விஷயம் நைனாவுக்கு தெரிஞ்சா சிக்கலாயிடுமே. வீட்டு குப்பையில் வேலைன்னு வளர்னீங்க, இங்கே என்னடானா சுத்தம் பண்ணுற வேலைன்னு சொல்லிட்டு போகிறான். ஒரே குழப்பமாக இருக்கே ராஜா. நீங்கள் ஏன் நைனா ரெண்டுக்கும் முடிச்சு போடுறீங்க? இது வேற சுத்தம். ஆஹா, நல்லாவே சமாளிக்கிறான், பார்ப்போம். வேற சுத்தம்னா? அதாவது பேஷண்ட் இங்கே வந்தால் சுத்தமாக கரைச்சிடுவோம். அப்பன்னா அவர் கரைச்சிடுவேன்னு தானே சொல்லியிருக்கணும். அவர் எதையுமே அறகுறையாக தான் சொல்லுவார். ஆமாம், அப்பன்னா அவர் சொன்ன சுத்தத்துக்கு என்ன அர்த்தம்? ஆஹா, மனுஷன் உடம்பாட்டார் போல இருக்கே. அதாவது நைனா, நாங்கள் சுத்தமாக வைத்தியம் பார்ப்போங்கிறது தான் அப்படி சொல்லிட்டு போயிருக்காரு. ஓ, இது அந்த சுத்தமா? ஆமாம், அதே சுத்தம்தான். சும்மா கேள்வி கேட்காம வாங்க நைனா. ராஜா, நீ ட்ரீட் பண்ணுற பேஷண்ட்ஸ் எல்லாம் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது. இப்பெல்லாம் ட்ரீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பேஷண்ட்ஸு எங்கே இருக்கிறாங்க? அப்போது அவ்வளவுதானா ராஜா? இல்லை நைனா, ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதும் வீட்டுக்கு போயிடுவாங்கல்ல, அதைத்தான் சொல்கிறாரு. அப்பாடா, பேஷண்ட் வார்டுக்கு வந்தாச்சு. ஏப்பா ராஜா, ஏன் உனக்கு உடம்பெல்லாம் கட்டு போட்டிருக்கு? பஸ்ஸுன்னு நினச்சி ஏதோ ஞாபகத்தில் ஓடுற ட்ரெயினில் ஏறிட்டாராம். என்னது, நர்ஸு என்னை பார்த்து ஓடி வர்றாங்க. டாக்டர், பத்தாம் நம்பர் பேஷண்ட்டுக்கு வயிற்றுல கட்டி இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு. அப்புறம் எதுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு இங்கே வந்தானோ? அவருக்கு தற்கொலை பண்ணிக்க பயமாக இருக்கான். இன்னொரு சான்ஸ் கொடுத்து சாய்ஸில் விட்டு பாருங்கள். சாய்ஸ் என்ன என்ன ராஜா? ஆப்ரேஷன் பண்ணலாமா இல்லை வேண்டாமாங்கிறது தான் சாய்ஸ் நைனா. இந்த சான்ஸு நல்லா இருக்கே ராஜா. உங்களுக்கு தெரியுது, ஆனால் பேஷண்ட்டுக்கு தெரிய மாட்டேங்குதே. நைனா வா, நாம் போய் பேஷண்ட்ஸை பார்ப்போம். அப்பன்னா இவங்கெல்லாம் யார் ராஜா? ஐயோ நைனா, இவங்கெல்லாம் அட்மிட் பண்ண பேஷண்ட்ஸ். மொதல் பேஷண்ட் யார்? நான் தான் டாக்டர். பா, உனக்கு என்ன பண்ணுது? டாக்டர், மூளையில் ஆப்ரேஷன் பண்ணினிலேருந்து எல்லாருமே என்னை மூளை இல்லாதவன்னு சொல்கிறாங்க டாக்டர். ஆமாம், ஆப்ரேஷன் பணத்தை ஒழுங்காக கட்டுனியா? கொஞ்சம் பாக்கி இருக்குது டாக்டர்.
அதான் எடுத்த மூளையை உள்ளே வைக்காமல் விட்டுருக்காங்க. ஒழுங்காக பாக்கியை கட்டிட்டு உன்னோட மூளையை வாங்கிட்டு போயிடு. வேண்டாம் டாக்டர். ஏன்யா? அந்த மூளையை நீங்களே வச்சுக்கோங்க டாக்டர். என்ன ராஜா, அவனோட மூளையை ஒன்றை வச்சுக்க சொல்லிட்டு போகிறான். அப்போது உனக்கு மூளையே இல்லைன்னு முடிவு பண்ணிட்டானா? நைனா, கொஞ்ச நேரம் கம்முன்னு இரு நைனா. அடுத்த பேஷண்ட். என்னது சீட்டு? டாக்டர், நீங்கள் எழுதி கொடுத்ததில் இந்த மருந்து மட்டும் எங்கேயுமே கிடைக்கல டாக்டர். எப்படி கிடைக்கும்? இது என்னோட கையெழுத்தியா? பாத்தியா நைனா, டாக்டர் தொழில் எவ்வளோ கஷ்டம். ராஜா, என்னோட கனவு நனவாயிடுச்சு. நீ இப்போ முழு டாக்டராகவே ஆயிட்ட. நாளைக்கே உனக்கு பெண் பார்க்க போகிறோம். ஏப்பா, திடீர்னு உங்கள் நைனா பொண்ணு பார்க்க போகிறேன்னு சொல்கிறாரே. பார்க்கட்டும், நாம் பார்த்துட்டு பிடிக்கலன்னு சொல்லிட வேண்டியது தான். சிம்பிள். நைனா பார்த்த பொண்ணு பிடிச்சதா பிடிக்கலையான்றத அடுத்த எபிசோடில் பாருங்கள். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.